காம்ப்ரமைஸ் இல்லாத ஒரு கான்சியஸ்னஸ் வேணும். அப்படிப்பட்ட மனிதர்களால தான் சிறந்த குழந்தைகளுடைய மனோநிலையை சீரமைக்க முடியும். தவறுகளை அப்ரிஷியேட் பண்ணக்கூடாது, லெத்தார்ஜிக்கா விடக்கூடாது. அதே நேரத்துல அவருடைய சுதந்திரத்துக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. இப்படி பல விஷயங்கள்ல ஒரு சான்றாக நம்ம நடந்தா அதை தான் சான்றோர்னு சொல்றாங்க. சான்றோர்னா அவங்க ஒரு காரியத்தை செய்து காமிக்கிறாங்க, செய்து காமிச்சு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறார்கள். அப்ப அவங்கள அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டுல நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக குறிப்பா உடல் நலம், உங்கள் உடலினுடைய தோற்றம், அதுக்கப்புறம் உங்களுடைய பேச்சு, நீங்க வந்து ஒவ்வொரு குழந்தைகிட்ட அல்லது வீட்டுல ஒய்ஃப்ட்ட ஹஸ்பண்ட்ட எந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, இது எல்லாரும் எல்லாமே பாக்குறாங்க. உங்களுடைய நடவடிக்கையெல்லாம் பாக்குறாங்க. குறிப்பா கன்னியாகுமரி பயிற்சி முன்னாடி, கன்னியாகுமரி பயிற்சியில எங்க வீடு நாகர்கோவில் தானே, 3 நாள் ப்ரோக்ராம் நடக்கும். ஃபர்ஸ்ட் நாள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. அப்போ நான் போயிட்டேன், நைட்டு வீட்டுக்கு போயிட்டேன். மறுநாள் காலையில ஒரு 9:30 வந்துட்டேன் வீட்டுக்கு, பயிற்சி நடக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். அப்போ கீழே தான் வந்து அந்த சமையல் பண்ற இடமும் டைனிங்கும் இருக்குது. அப்போ கடைசியா 2-3 எல்லாரும் சாப்பிட்டாச்சு, கடைசியா 4 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ 2-3 பேர் சாப்பிடுங்க நாகராஜன், இன்னைக்கு டிஃபன்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி, இல்லை நான் வீட்லயே சாப்பிட்டேன் ஒன்றும் பரவாயில்ல, ஒரு டீ கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு டீ எடுக்க போயிட்டேன். அப்போ இன்னொரு தம்பி வந்து, சார் சாப்பிடுங்க சார், இன்னைக்கு வந்து டிஷ் ரொம்ப சூப்பரா இருக்கு, சேலத்துல இருந்து ஒரு அம்மா வருவாங்க, நல்லா இருக்கு சார், நீங்க சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு, நான் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன் சார், டேஸ்ட்டுக்காக சாப்பிடுங்க அப்படின்னா. எனக்கும் சாப்பிடலாம் போல தான் இருந்தது உண்மையிலே. ஆனா ஏதோ சரி வேண்டாம்ப்பா, நான் வீட்டுல இட்லி தான் சாப்பிட்டேன், ஒன்றும் வேண்டாம், எனக்கு டீ மட்டும் குடிக்கணும் போல இருக்கு, நான் டீ குடிச்சுக்கிறேன் அப்படின்னு. அவன் உடனே ஒரு தட்டுல எல்லாம் எடுத்து வச்சு அந்த அழகா இருக்கு சட்னி எல்லாம் வச்சு எடுத்து கொண்டு வந்து சாப்பிடுங்க சார் கொஞ்சம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. அதனால வேண்டாம் தம்பி வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம் கொண்டு வந்துட்டேன். அப்புறம் கிளாஸ்ல எல்லாம் முடிஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் அவன் என்கிட்ட சொல்றான், நீங்க சாப்பிடுறீங்களா சாப்பிடலையான்னு பாக்கிறதுக்கு தான் சார் உங்களை நான் சாப்பிட சாப்பிட சொன்னேன்னு என்கிட்ட சொல்றான். அவன் என்னைய டெஸ்ட் பண்ணியிருக்கானா, என் மனவளக்கலையில எல்லாம் இப்படிலாம் பேசுறீங்களே நீங்க வந்து இந்த மாதிரிலாம், நான் சாப்பிட்டுருப்போனா சாப்பிடலையான்னு எனக்கு தெரியல, ஆக்சுவலா நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டேன், எனக்கு சாப்பிடவும் முடியாதுதான், நான் மினிமம் ஈட்டர் தான். அப்போ அவன் சும்மா விளையாட்டை தான் பண்ணியிருக்கான். அப்பதான் நான் நினைச்சேன், நம்முடைய ஒவ்வொரு செய்கைகளையும் நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துக்கு தக்கவாறு ஒருத்தர் பார்க்குறாங்க. How he is behaving, how he is doing, how he is speaking, how he is talk on other person, இப்படி எல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுங்க. அதை இறைவன் பார்த்துட்டு இருக்கான், அது வேற விஷயம். அப்போ அந்த சமூகம் வந்து நல்ல மனிதர்களை வாட்ச் பண்ணுது, நல்ல மனிதராகவே தொடர்ந்து இருக்கிறானா அப்படின்னு வாட்ச் பண்ணுது. அப்படி வாட்ச் பண்ணி அவங்க நல்லவராக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கருத்து மனதுல பதிஞ்சுட்டா போதும் அவங்களுக்கு. நம்ம நிறைய கருத்துக்கள் சொல்றோம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு கருத்து ஒரு மனிதனுடைய மனதுல ஆழமா பதிஞ்சிட்டு வச்சுக்கோங்க, அவன் வந்து சேஞ்ச் ஆயிடுவான், அவன் ஒரு ட்ரமண்டஸ் சேஞ்சுக்குள்ள போயிடுவான். அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கே நிறைய இருக்கு. குறிப்பாக ராதாகிருஷ்ணன் ஐயாட்ட நிறைய பேசுவாங்க. சில இது வந்து இந்த பசு மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி மனசுல இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கருத்துல வலுவாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கு.